குஜராத் மாநிலம் நவ்சாரி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் தனது காதலனுடன் நர்சிங் பட்டதாரி பெண் தங்கியுள்ளார். இருவரும் உடலுறவில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் உடலுறவின் போது இளம்பெண்ணுக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பதற்றத்தில் காதலன் ஆன்லைனில் அது குறித்து தேடியும் உள்ளார். ஆன்லைனிலேயே தகவல் தேடியே அதிக நேரத்தை கடத்தியுள்ளார். அதனால் இரத்தப்போக்கால் அந்த பெண் மயக்கமடைந்து உள்ளார். இதையடுத்து தனது நண்பனை போன் செய்து வரவழைத்த காதலன் பெண்ணை அருகிலுள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளான். அங்கு பெண்ணுக்கு முதலுதவி செய்த பின்பு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். ஆனால் மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். பிரேத பரிசோதனையில் அந்த பெண்ணுக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதாலேயே மரணம் நிகழ்ந்ததாக கூறினர். இதனிடையே பெண் மரணத்திற்கு காரணமான காதலனை போலீசார் கைதும் செய்தனர். முன்னதாக அவரது பெற்றோருக்கு தகவல் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவர் வருவதற்குள்ளேயே அந்த பெண் இறந்தும் விட்டார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.